வணக்கம் நண்பர்களே, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, கணவன் மனைவிக்குள் சண்டை வராமல் இருக்க 5 சிறப்பு ரகசியங்கள் பற்றி தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். திருமண வாழ்க்கை எப்போதுமே அன்பும் புரிதலும் நிறைந்ததாக தான் எப்போவுமே வந்து இருக்கும். ஆனால் நமக்கே தெரியாமல் சில சமயங்களில் வந்து சின்ன சின்ன விஷயங்களால் கணவன் மனைவிக்குள்ளே வந்து அன்னெசரி தேவையில்லாத சண்டைகள் வந்து ஏற்படும். அந்த சண்டைகளை தவிர்க்க நம்ம என்னென்ன விஷயங்களாக செய்யலாம் மற்றும் என்னென்ன விஷயங்கள் செய்கிறதுனால அந்த சண்டைகள்லேருந்து நம்ம முற்றிலுமாக வந்து வெளியே வரலாம், அது பெரிய லெவலுக்கு போகாமலும் எப்படி தடுக்கலாம்ன்றதை பற்றி நம்ம இந்த ரகசியத்தை ஒரு 5 ரகசியத்தை வந்து இந்த வீடியோ மூலயமா வந்து தெரிஞ்சுக்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உரையாடல். நம்ம பேசிகிட்டு இருக்கும்பொழுது, அதாவது சில விஷயங்களை நம்ம வந்து பேசாமல் விடுறதுனாலேயும், அதாவது நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்கிறதுனாலேயும் வந்து நமக்குள்ளே, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா அதிகப்படியான மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து ஏற்படும். சண்டை வராமல் இருக்க மிக முக்கியமானதே வந்து உரையாடல் தான். உங்கள் மனசில் இருக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து அடக்கி வச்சுக்காம அமைதியாகவும் வந்து அன்பாகவும் வந்து உங்களுடைய கணவர்கிட்ட வந்து பேசுனீங்கன்னா கண்டிப்பாக அந்த பேச்சு வந்து உங்களுடைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்க்கு வந்து ஒரு பெரிய ஃபுல் ஸ்டாப் வந்து வைக்கும். ஸோ இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது பாயிண்ட் பார்த்திங்கன்னா ஒருவரை ஒருவரை வந்து பார்த்திங்கன்னா கேட்பது. அதாவது நம்மளுடைய வாழ்க்கையில் சில முக்கியமான விஷயங்கள் வந்து எப்பொழுதுமே ஒருத்தர் சொல்கிறத வந்து இன்னொருத்தர் வந்து கேட்கணும். அதாவது நீங்கள் சொல்கிறத உங்களுடைய கணவர் வந்து கேட்கணும், உங்கள் கணவர் சொல்கிறத வந்து நீங்கள் கேட்கணும். இந்த விஷயத்தை வந்து நீங்கள் கவனமாக ரொம்ப ரொம்ப சரியான விதத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கிட்டாலே நிச்சயமாக உங்களுக்குள்ள சண்டைகள் வந்து வராது. அவர் என்ன சொல்ல வரான்றதை நீங்கள் வந்து அட்லீஸ்ட் கொஞ்சமாச்சும் காது கொடுத்து கேட்டாலே போதும், கண்டிப்பாக அவங்களுக்குள்ளே வந்து மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மற்றும் தேவையில்லாத விஷயங்கள் வந்து ஏற்படாது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது பாயிண்ட்டு, சின்ன விஷயங்களுக்காக வந்து விட்டு கொடுக்கறது. அதாவது நீங்கள் உங்களுடைய கணவருக்காக சில விஷயங்கள் சில நேரத்தில் வந்து விட்டு கொடுத்து போனாலும், இல்லை உங்களுடைய கணவர் உங்களுக்காக வந்து சில நேரங்களில் சில விஷயங்களை வந்து விட்டு கொடுத்து போனாலே அந்த இடத்துல உங்களுக்குள்ள பெரிய பிரச்சனைகள் இல்லை பெரிய சண்டைகளோ இல்லை எதனா ஒரு காரணத்தினால வந்து உங்களுக்குள்ள மனக்கசப்பு ஏற்படுறதையும் வந்து தவிர்க்கும். ஸோ அதனால கூட நிறைய வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை ஏற்படும். நான் சொல்லி நீ கேட்கல, எனக்காக நீ இதை செய்யலையே, உனக்காக நான் வந்து இதை செய்யலையே அப்படின்ற விஷயத்தில் தான் வந்து சண்டை ஏற்படும். அதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் விட்டு கொடுத்தது, சின்ன விஷயங்களுக்கெல்லாம் விட்டு கொடுக்கறதுன்றது நிச்சயமாக உங்களுக்குள்ள சண்டையை வந்து ஏற்படுத்தாது. அடுத்தது நான்காவது ரகசியம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நேரம் செலவிடுதல். அதாவது நீங்கள் உங்களுடைய கணவருக்காகவோ இல்லை உங்களுடைய கணவர் உங்களுக்காகவோ கொஞ்சமாச்சும் நேரத்தை வந்து செலவிடுற மாதிரி பார்த்துக்கங்க.
உங்களுக்கு 1000 பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். அதாவது உங்களுடைய ஒர்க் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா உங்களுடைய ஆஃபீஸ் ரிலேட்டடும் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இல்லாட்டி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்கள கூட வந்து பார்த்திங்கன்னா ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கும் இல்லை வந்து பார்த்திங்கன்னா கணவர் வேலைக்கு போயிட்டு வர்றதா இருந்தாலும் அவருக்கும் நிறைய பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். இந்த மாதிரி 1000 விஷயங்கள் இருந்தாலுமே ஒருத்தருக்கு ஒருத்தர் உங்களுக்கான நேரத்தை வந்து செலவிடும்போது நிச்சயமாக உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா நல்ல புரிதலையும் நல்ல ஒரு பாண்டிங்கும் வந்து கண்டிப்பாக வந்து ஏற்படுத்தும். அட்லீஸ்ட் ஒரு டீ குடிக்கிற டைம் ஆச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து உட்காந்து பேசுனீங்கன்னா, ஏதாவது உங்களுக்குள்ளே அன்றைய நாள் நடந்த விஷயத்தை எதனா ஷேர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள பிரச்சனைன்றது ஏற்படாது. கணவன் மனைவிக்குள்ளே நல்ல ஒரு புரிதல் வந்து இருந்துகிட்ருக்கும். அடுத்தது ஐந்தாவது ஒரு ரகசியம் வந்து பாராட்டுற பழக்கத்தை வந்து ஏற்படுத்திக்கங்க. அதாவது கணவன் மனைவிக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய கணவர் இந்த ஒரு விஷயத்த உங்களுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் வந்து செஞ்சுருக்காருங்களா, அவரை நீங்கள் வந்து பாராட்டுங்க. உண்மையாகவே இந்த ஒரு பாராட்டுற ஒரு பழக்கம் வந்து பார்த்திங்கன்னா நிச்சயமாக எந்த ஒரு குடும்பத்துலேயும் வந்து இருந்தாலுமே அந்த குடும்பத்தில் கண்டிப்பாக தேவையில்லாத சண்டைகள், தேவையில்லாத வாக்குவாதங்கள் ஏற்படுறது ரொம்ப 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 அதிகமாகவே வந்து தடுக்கும். இப்போ உங்களோட ஒய்ஃப் சமைச்சிருக்காங்க, அந்த சமையல் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் ஒரு பாராட்டினா அது அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷத்தை வந்து ஏற்படுத்தும். உங்களுடைய கணவர் உங்களோட வீட்டுக்காகவோ இல்லை உங்களுக்காக ஏதோ ஒரு சின்ன விஷயம் கூட செய்கிறாருன்னா அவரை நீங்கள் பாராட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல மட்டும் இல்லாமல் உங்களோட வீட்லேயும் வந்து நல்லா பாசிட்டிவ் வைப்ஸை வந்து கொண்டு வரும். இது உங்களுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா தேவையில்லாத சண்டைகளை வந்து ஏற்படுறத முற்றிலுமாகவே தடுக்கும். ஸோ இந்த 5 ரகசியங்களை நீங்கள் இப்போ இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சுக்கிட்டிங்கனாலே போதும். நிச்சயமாக இனி வரக்கூடிய காலங்களில் சண்டையை முற்றிலுமாக வந்து தவிர்க்கலாம். இந்த 5ல் ஏதாச்சும் 1 2 ஃபாலோ பண்ணால் கூட அதில் உங்களுக்கு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரலாம். சரி நண்பர்களே, உங்களோட வீட்டில் இப்போது என்னென்ன விஷயத்துக்கெல்லாம் சண்டை வரும், அதை நீங்கள் எப்படி சமாளிப்பீங்கன்றதையும் எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவல் நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கலாம். நன்றி.